Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுண்டைக்காய் வச்சு எப்படி நம்ம வந்து வத்தல் ரெடி பண்ணி வீட்டிலே குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த பச்சை சுண்டைக்காயை நீங்கள் வந்து அப்படியே குழம்பு வச்சாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லை சீசன் டயத்தில் பச்சை சுண்டைக்காய் நிறைய காய்ச்சிருக்கு அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து அதிகமாக வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக சுண்டைக்காயை நம்ம வத்தலாக ரெடி பண்ணிக்கலாம். சுண்டைக்காயை செடியிலேருந்து பறிக்கப்ப நம்ம வந்து கையை வச்சு பறித்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து ஊறல் எடுக்கும். அதாவது அந்த முட்கள் எல்லாமே நமக்கு குத்தும். அப்புறம் நம்ம கையுமே கொஞ்சம் வந்து எரிச்சல் இருக்கும். அதுக்காக நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா சிசரை வச்சு என்ன செஞ்சாச்சு அப்படின்னா செடியிலேருந்து கட் பண்ணியாச்சு. செடியிலேருந்து கட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கையை வச்சு எடுத்துக்கலாம். அந்த செடியில் இருக்கிற இலைகள் அந்த காம்புகளில் தான் அந்த முள் பகுதி மாதிரி இருக்கும். அதுதான் நமக்கு வந்து அந்த கை காந்தல் ஊரெல்லாம் இருக்கும். அதுக்காக சிசரை வச்சு நான் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சுண்டைக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு சூப்பராக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா வெயில் அடிக்கிறப்ப காய வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே இந்த சுண்டைக்காய் குழம்பு நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சையாக வச்சிங்கனாலுமே இது நல்லா தான் இருக்கும். சுண்டைக்காயை காய வச்சு செய்ய போகிறீங்க அப்படின்னா முதல் நாள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா ரெண்டாவது நாள் நீங்கள் நல்லா இடிச்சிங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப அந்த பச்சை பசேல்னு இருக்க வேஸ்ட் வந்து அதிகமாக இருக்காது. அதுக்காக நான் என்ன செஞ்சுருக்கேன், அந்த விதைகள் எல்லாமே ரொம்ப அதிக வேஸ்ட் வராது. ஒரு நாள் ஃபுல்லாகவே நல்லா சன்லைட்டில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சின்ன கல் வச்சு நம்ம வீட்டில் எல்லார் வீட்லையுமே இடிகள் இருக்கும். அந்த இடிகளை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இடிச்சிட்டு தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா காய வைக்கணும். அப்போ தான் அந்த வத்தல் என்ன செய்யும் அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று வெடித்து அதில் இருக்கிற விதைகள் எல்லாமே பாதி வெளியும் பாதி உள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த வத்தல் வந்து சீக்கிரமே காஞ்சிரும். இப்போ இது நல்லா இடித்தாச்சு. இடித்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு வாரம் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா காய வச்சுக்கோங்க. நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த வத்தல் வந்து ரெடி ஆகிடும். இதில் விதைகள் வந்து ரொம்ப அதிகமாக வேஸ்ட் ஆகாது. அப்படி வேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா தூர போடாமல் இந்த பேப்பர்லேயே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா தட்டி வச்சுக்கோங்க. ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா சுண்டக்காய் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா இடித்து காய வச்சாச்சு. இந்த வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சுண்டக்காய் வத்தல் போடுறேன் அப்படிங்கிறதுனால இதையும் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. விதைகளை வந்து நம்ம வேஸ்ட் ஆக்கக்கூடாது. ஒரு சொட்டு விதை கூட நீங்கள் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா வேஸ்ட் ஆக்கக்கூடாது. அதில் தான் அதிக அளவு மருத்துவ பண்புகள் இருக்குது. இந்த சுண்டைக்காய் வந்து நல்லா கசப்பு தன்மை இருக்குது. அதனால் நம்ம வந்து டெய்லி சுண்டைக்காயை நல்லா பொடியாக்கி அதை ஒரு சாதத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா டெய்லி நெய் சேர்த்து லைட்டாக சுண்டைக்காய் பொடியை கொஞ்சமாக ஆட் பண்ணி ஒரு வாய் டெய்லி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கசப்பு சுவை வந்து இல்லாதவங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா கசப்பு சுவை நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அதுக்காக சுண்டைக்காயை வந்து நம்ம வேஸ்ட் ஆக்கக்கூடாது. அப்படி இல்லை குழம்பு வைக்க முடியலைன்னா நீங்கள் பொடியாக ரெடி பண்ணிக்கலாம். பொடி வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த விதைகளும் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வத்தல் எப்படி காய வைக்கிறோமோ அதில் எப்படி நொறுங்கு விதைகள் வருமோ அதே மாதிரி சுண்டைக்காயில் என்ன செய்யும் அப்படின்னா விதைகள் வரும். இப்போ இது எல்லாத்தையும் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த ஸ்டோர் பண்ணது வந்து நீங்கள் எத்தனை வருஷம் வச்சாலும் கெட்டு போகாது. இது கூட நீங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். சன்லைட்டில் நல்லா காயணும். ஈரப்பதம் மட்டும் இருக்கக்கூடாது. ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்லா வேகாது.
சீக்கிரம் கெட்டு போயிடும். நல்லா இந்த மாதிரி எடுத்து பார்க்கப்போ நல்லா உடையணும். இந்த மாதிரி உடஞ்சிச்சு அப்படின்னா அந்த சுண்டைக்காய் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ வீட்டிலேயே நம்ம என்ன செஞ்சாச்சு அப்படின்னா சுண்டைக்காய் ரெடி பண்ணியாச்சு. இதை வச்சு நம்ம எப்படி குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறதா இன்றைக்குள்ள வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ இந்த வத்தலையுமே நான் என்ன செய்யலை அப்படின்னா வேஸ்ட் ஆக்கல. அந்த சீட்ஸ் எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா வச்சுக்கிட்டேன். இதில் இருந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கொஞ்சமாக இப்போ வந்து உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் ரெடி பண்ண சுண்டைக்காய் வத்தலை தான் எடுத்திருக்கேன். இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா குழம்பு செய்ய போகிறோம். சுண்டைக்காய் குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மாதத்தில் ஒரு வாட்டியாவது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சுண்டைக்காய் குழம்பு செஞ்சு சாப்பிடணும். நம்ம உடலில் இருக்கிற நச்சுக்கள், குடல் பகுதியில் இருக்கிற தேவையில்லாத கழிவுகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, வெந்தயம், கடுகு, அதுக்கப்புறமா இந்த சுண்டைக்காய், இது எல்லாத்தையுமே நல்லா என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி கலர் மாறுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. சுண்டைக்காய் வந்து நம்ம போட்ட உடனே தீஞ்சிடவும் கூடாது. நல்லா ஹை ஃப்ளேமாக இருந்துச்சுன்னா தீஞ்சிடும். தீயாமல் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. அப்படின்னா தீஞ்சிச்சு அப்படின்னா டேஸ்ட் மாறிடும். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு, கருவேப்பிலை இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூண்டும் அந்த எண்ணெயிலே நல்லா பொரியணும். நான் குவான்டிட்டி அதிகமாக தான் செய்தேன். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நமக்கு என்ன செய்யாது அப்படின்னா கெட்டு போகாது. நான் அதுக்காக என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா நல்லா குவான்டிட்டி அதிகமாகவே செஞ்சுருக்கேன். சின்ன வெங்காயம் தான் எடுக்கணும், பெரிய வெங்காயம் எடுக்கக்கூடாது. சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 20 வெங்காயம் எடுத்து அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா ரோஸ்ட் பண்ணி இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தக்காளி விருப்பம் இல்லை அப்படின்னா தக்காளி அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சுண்டைக்காய் வத்த குழம்பு வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம், தக்காளி, சுண்டைக்காய், அதுக்கப்புறமா வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை, இது எல்லாமே நல்லா சேர்ந்து ஒன்றுக்கு ஒன்று மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம சுண்டைக்காவை இடித்து அதே இடிகள் வச்சு என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டீங்க அப்படின்னா, இது இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து ஸ்மாஷர் இருக்கும். ஸ்மாஷர் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நமக்கு வந்து மசியாது. ஏன்னா சுண்டைக்காய் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இடிகள். அப்படி இல்லைன்னா நீங்கள் சுண்டைக்காய் வந்து ஸ்மாஷர் கூட வச்சு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பொடி சேர்த்துக்கோங்க. இது வந்து புளி சேர்க்க போகிறேன். புளி வந்து மருத்துவ குணம் நிறைஞ்ச புளி, குடம்புளி தான் சேர்த்துருக்கேன். வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா நம்ம என்ன செஞ்சோம், பேஸ்ட்டாக நீங்கள் அரைச்சும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா ஊறின புளியை நல்லா கரைச்சிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா பொடி வந்து நம்ம எப்போவும் நம்ம வந்து புளிக்குழம்புக்கு சேர்க்குற அதே மசாலா தான் சேர்த்துருக்கேன்னா. இப்போ இது நல்லா கரைஞ்சிச்சு. புளி தண்ணியை நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வத்தல் பொடி, சீரக பொடி, சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். எல்லாமே ஹோம்மேடு தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலே அரைச்சி செய்கிறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வத்த குழம்புக்கு வந்து புளியை வந்து நல்லா திக்கான புளி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து மருத்துவ குணம் நிறைஞ்ச புளி சேர்த்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற கை கால் வலி எதுவுமே வராது. அப்படி இல்லை நீங்கள் வந்து சாதாரண புளி சேர்த்திங்க அப்படின்னா குவான்டிட்டி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
இது என்னது அப்படின்னா நம்ம ஊறுகாய்க்கெலாம் அரைச்சி வைப்போம்ல அந்த மசாலா, அதாவது கடுகு, வெந்தயம், இது ரெண்டையும் நல்லா வறுத்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னா மிக்சி ஜாரில் அரைச்சி நம்ம வச்சுருப்போம். அதை தான் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு, வெந்தயம் இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி சேர்க்காம நல்லா திரிச்சிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா அதையும் இந்த குழம்புல சேர்த்திங்க அப்படின்னா இந்த வத்த குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நம்ம வந்து டேஸ்ட்டுமே நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியில் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கருவேப்பிலையே கொஞ்சமாக சேர்த்துட்டேன். கருவேப்பிலையை இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறதுனால நம்ம வந்து மூடி வச்சதுக்கப்புறமா அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே இறங்கினதுக்கப்புறமா அந்த பாத்திரத்தை நீங்கள் திறக்கிறப்பவே அந்த கருவேப்பிலை ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பச்சையாக சேர்த்திங்க அப்படின்னா அதோட ஒரிஜினல் டேஸ்ட் வந்து நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வந்து வத்த குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு வாரத்துக்கு என்ன செய்யாது அப்படின்னா கெட்டு போகாது. இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி சுண்டைக்காயில் வத்த குழம்பு செய்யலை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஹைப் கொடுங்க. பாருங்கள், இந்த சுண்டைக்காய் வத்தல் ரொம்ப சூப்பராக நமக்கு என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா ரெடி ஆகிருக்கு. வத்த குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வெறும் சாதம் வச்சே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் குழம்பு எல்லாம் மீதி எடுத்தது போக பாத்திரத்தில் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கொஞ்சமாக சாதம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணுறப்ப நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த வத்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.